பணத்தை சம்பாதிச்சிட்டோம், எப்படி சேமிக்கிறது அப்படின்றதுக்கு வழி சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு சேமிக்கலாமா அடுத்தது செலவு செய்யலாமான்ற இதே இல்லை. ஃபஸ்ட்டு சில பேர் என்ன நினைப்பாங்க, ஃபஸ்ட்டு செலவு செஞ்சுருவோம், அப்புறம் மீதம் இருந்தால் அதை சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்குவோம். ஆனால் அது சாத்தியமே இல்லை. அப்படி என்றைக்கு நினச்சாலே அது சேமிக்கவே முடியாது. எவ்வளோ நினச்சாலும் சே சேமிக்கணும்னு நினைப்போம், ஆனால் சேமிக்க முடியாது. ஃபஸ்ட்டு வந்து சம்பளம் வந்த உடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், சேமிக்கணும். குறிப்பிட்ட அமௌண்ட்டு சம்பளத்துலேருந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செலவு ப குறைவாக செலவு பண்ணோங்கன்னா சேர்த்து வைக்கலாம். அப்படி சேர்த்து வச்சிங்கன்னா பின்னாடி நம்ம ஏதாவது ஒன்று வாங்கணும், பொருள் வாங்கணுன்னா யூஸ் ஆகும். யாருக்கிட்டையும் கடன் வாங்க தேவையில்ல. அவசர தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். எதிர்காலத்தில் வீடு வாசல் எது எதுனாலையும் வண்டி வாகனம் எதுனாலையும் வாங்கிக்கலாம், பிரச்சனை கிடையாது. எளிமையான வழி சொல்கிறேன் பாருங்க பணம் சேமிக்கிறதுக்கு. சம்பளம் வந்த உடனே டுவெண்ட்டி பர்சன்ட்டு இருபது பர்சன்டேஜ் நீங்கள் சேமிக்கணும் சம்பளத்தில். மீதி வந்து செலவு பண்ணிக்கோங்க. அது வந்து சேமிக்கிறத வந்து ஒரு தனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் நல்லதாக இருக்கும். சேமிப்பு அப்புறம் சம்பா ஃபஸ்ட்டு செலவு, அடுத்தது சேமிப்பு. செலவை வந்து எவ்வளோ நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு தேவற்ற தேவையில்லாத செலவெல்லாம் பண்ண தேவையில்ல, அந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்கலாம். எதான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எதிர்காலத்தில் வருமானம் வரும் நம்மளுக்கு.